வாழ்த்துக்கள் அண்ணா. என்னோட பொண்ணுக்கு தேவி பிறந்து அப்படித்தானே போட்டிருக்கீங்க? இஸ்மாயில் அண்ணா தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ் தெரியலன்னு சொல்லுது, என்னத்த பண்ண? எதுக்கு லைக்கு? அதான் உண்மையா அண்ணா? உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கு, வாழ்த்துக்கள் அண்ணா. அது உண்மைதானே, பேத்தி தானே, நான் எதுவும் மாத்தி சொல்லிட்டேனா?
இது கதைல அது முட்டை போட்டுச்சு. அது முட்டை போட்டுச்சு.
செல்லத்துரை அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா?
எத்தனை முட்டை? மூணு முட்டை போட்டுது. மூணு முட்டை போட்டுது. இருந்த செல்லங்களா, நான் சாப்பாடு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போச்சு.
என்னோட பொண்ணுக்கு பேபி. சூப்பர் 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 சூப்பர், வாழ்த்துக்கள் அண்ணா. கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா, அப்பாடா,
சாப்பாடு அப்புறமா பார்த்தோம், காணா
இப்பதான் எனக்கு மூச்சே வருது. வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
நினைச்சிட்டு
இனி பேத்தி நல்லா கொஞ்சங்க, நல்லா பேத்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, பேத்தி கூட நல்லா விளையாடுங்க.
மூணு முட்டை போடுது, மூணு முட்டை போடுது, ரெண்டு முட்டை போடுது, ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை போடுது.
பொண்ணு நல்லா இருக்காங்களா அண்ணா? என்னோட பொண்ணுக்கு பேபி கரெக்ட்.
அப்புறமா அப்புறமா மூணு முட்டை போடுது.
ஆப்பாடா, இப்பதான் புரிஞ்சிருக்கு.
அந்த குருவி அப்பதான் முட்டையே போடலையா. பாவம் அது ரொம்ப தப்பா சொல்றேன்.
டுடே தான் பிறந்தாங்களா அண்ணா? டுடே சேர்த்து ஆண் குழந்தை.
அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பாடை காணும் பார்த்தா அங்க வச்சுட்டு போச்சு. எங்கடா சாப்பாடை காணுமே அப்படின்னு பார்த்துச்சான்.
டுடே சேத்து ஆண் குழந்தை.
அப்படின்னு அது பசியோட உட்கார்ந்ததான்.
ஆண் குழந்தையா? சூப்பர் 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 அண்ணா. இன்னைக்குதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தீங்களா? ஆண் குழந்தையா? சூப்பர் அண்ணா, சூப்பர், வாழ்த்துக்கள் அண்ணா. அப்ப பேரண்ணா?
செல்வா உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. முட்டையும் பத்துவாங்க. அப்புறம்
அண்ணா அழுதுருவேன் இஸ்மாயில் அண்ணா. டுடே சேத்து ஆண் குழந்தை, கரெக்டு தானா அண்ணா?
சாரி அண்ணா, கோச்சுக்கிட்டு ஓடி போயிடாதீங்க இஸ்மாயில் அண்ணா. பாவம் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. கொஞ்சம் கொஞ்சமாச்சும் படிக்க தெரியுதுல அண்ணா.
வெயில்
ஓகே அண்ணா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணா.
மழை நோ நோ அப்படின்னது. நோ நோ மழை வருது அப்படின்னது. அப்புறமா ஓடிச்சு. சரி சுதந்திரம் போல அப்படின்னு போய் அது மட்டும் உட்காந்துருச்சு. வேற ஏதாவது சரி, நானே அப்ப நீங்க ஆ
எங்க அம்மா எங்க அம்மா லைட் ஏரியாவில் பவர் கட்டாண்ணா. அச்சச்சோ. இன்னும் வரலையாண்ணா பவர் கட் ஆனது?